எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ சிதம்பரம் மாநகரத்தில் கல்வி நிலையங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்களை போகலாம். சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா தில்லை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, காமராஜர் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, அப்புறம் Oxford English school, Oxford English CBSE, அப்புறம் பார்த்தீங்கன்னா Nirmala matriculation higher secondary school இருக்குது, Nandanar, Chidambaram Nandanar government higher secondary school gents, Chidambaram government higher secondary school womens, அப்புறம் எடிசன் ஸ்கூல் இருக்குது, little flower, Arumuga Navalar school, Guru Gnana Sambandar matriculation higher secondary school, Venus higher secondary school, Edison, Shemford futuristic school இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீனஸ் ஸ்கூல், அப்புறம் ஸ்கூல் ஃபார் யோகா, யோகா ஸ்கூல் இருக்குது. சிதம்பரத்தில் உள்ள கல்லூரியில் பார்த்தீங்கன்னா ராஜமுத்தையா காலேஜ், அண்ணாமலை பல்கலைக்கழகம். ராஜமுத்தையா காலேஜ் 1985 நிறுவப்பட்டது. ஸ்ரீ அண்ணாமலை காலேஜ், அண்ணாமலை யூனிவர்சிட்டி 1929இல் நிறுவப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா government college arts and science Kurinjiyappar Mutlur, Chidambaram முட்லூரில் நிறுவப்பட்டது. சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எஜுகேட்டட் பீப்புள் அதிகங்க. அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா அங்கேருந்து நிறைய பேர் மெடிக்கல் காலேஜ் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. நல்ல கல்வி நிலையங்கள். சிதம்பரம் எப்படி கோயிலுக்கு ஃபேமஸோ அதேமாதிரி கல்வி நிலையங்களும் சிதம்பரம் ஃபேமஸ். இப்போ சிதம்பரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிதம்பரம் வந்து நல்ல ஒரு கல்வி நிலையம், டூரிசம்ஸ் பிளேஸ். சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா வரகரா முதலை பண்ணை இருக்குது. சிதம்பரத்தில் நிறைய பசங்க எஜுகேஷன் பீப்புள், நிறைய பேர் கவர்மெண்ட் சர்வீஸ் வராங்க. சிதம்பரத்திலே ஸ்ரீ சாய்ராம் புக் ஷாப், புத்தக புக் சென்டர் இருக்குது. சிதம்பரத்தில் நிறைய பேர் படித்து நல்ல நிலைக்கு வராங்க. சிதம்பரத்தில் நிறைய பேர் வந்து தேடி போகிறாங்கன்னா அங்கே கல்வி நிலையம் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியில் நிறைய பேர் அந்த ஸ்கூல் காலேஜ் ஓப்பன் பண்ண நிறைய பேர் கடை, ஸ்நாக்ஸ் கடை, டிஃபன் கடை, ஹோட்டல், ஸ்டேஷ்னரி ஒர்க்கு அப்படி இருக்கிறதால நிறைய பேர் வருவாய் கிடைக்குது. அண்ணாமலை சுற்றி சுற்றுற கடை, ஹோட்டல், டீ கடை, சாப்பாடு ஹோட்டல், பிரியாணி கடை எல்லாம் மிஸ்கில் நிறைய பணம் கிடைக்குது. நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. படிக்கிற பசங்க நிறைய பிஸ்னஸ் டெவலப் ஆகுது. யாராவது சிதம்பரம் பிடிக்குமா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 95.